இயற்கை அழகு குறிப்பு. கடலை மாவில் சிறிது தயிர், சிறிது இளநீர் சேர்த்து வறண்ட சருமம் உள்ளவர்கள் சருமத்தில் தடவி வந்தால் வெயிலில் ஏற்படும் கருமை மறையும். கூந்தலுக்கு தயிர் தேய்த்து குளித்தால் கூந்தல் நன்கு பட்டு போன்று மென்மையாக இருக்கும். முடி உதிர்வு பிரச்சனை நீங்கி முடி அடர்த்தியாக வளர உதவி செய்யும். தினமும் அரிசி களைந்த நீரில் முகம் கழுவினால் சருமத்தில் உள்ள அழுக்குகளை மட்டும் நீக்காமல் உள்ளிருக்கும் அதிக எண்ணெய் மற்றும் கரும்புள்ளிகளையும் அகற்றும். உதட்டில் சிறிது நெய்யை தடவி வந்தால் வெடிப்புகள் ஏற்படாமல் தடுக்கலாம். உதடும் மென்மையாகவும் வறட்சியின்றியும் காணப்படும். கண் அழகை அதிகரிக்க தினமும் கண்களில் வெள்ளரிக்காயை வைத்து சிறிது நேரத்திற்கு பிறகு கண்களை கழுவுங்கள். பப்பாளி பழத்தை அரைத்து முகத்தில் தொடர்ந்து தடவி வர முகப்பரு கரும்புள்ளி ஆகியவை மறையும். தினமும் சீரக தண்ணீர் குடித்து வந்தால் முகத்தில் பருக்கள் வராது. முகம் பளபளக்க புதினா சாறு, எலுமிச்சை சாறு இரண்டையும் வெந்நீரில் கலந்து மூன்று நாட்களுக்கு ஒரு முறை முகத்தில் ஆவி பிடித்தால் அழுக்குகள் அகன்று சுத்தமாகவும் வசீகரமாகவும் இருக்கும். முதுமை அடைவதை தடுக்க தினமும் காலையில் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வரவும். கசகசா ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணீருடன் கலந்து அரைத்து முகத்தில் பூசிக்கொண்டு அரை மணி நேரம் கழித்து வெதுவெதுப்பான வெந்நீரில் கழுவி வந்தால் முகம் பளிச்சென்று இருக்கும். தக்காளி, வெள்ளரிக்காய் இவைகளை நன்றாக அரைத்து இதனுடன் முல்தானி மெட்டி கலந்து முகத்தில் தடவி காய்ந்ததும் கழுவினால் முகம் பொலிவு பெறும். இரவு வெந்தயத்தை ஊற வைத்து மறுநாள் அரைத்து முகத்தில் பூசினால் எண்ணெய் வடிதல் மற்றும் சரும அழுக்குகள் நீங்கும்.
தேங்காய் பாலுடன் தேன் கலந்து பேஸ்ட் செய்து முகத்தில் தேய்த்து அரை மணி நேரம் கழித்து கழுவினால் முகம் பளபளப்பாகும். முகத்தில் அடிக்கடி எலுமிச்சை சாற்றை தடவினால் தேவையற்ற முடி வளர்ச்சி கட்டுப்படும். பன்னீருடன் சந்தனம் கலந்து முகத்தில் தடவினால் முகப்பரு தழும்புகள் மறையும். வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து அதனுடன் பால் கலந்து முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் கழித்து கழுவ முகம் மென்மை அடையும். தோடு, மூக்குத்தி ஆகியவற்றால் காது அல்லது மூக்கு துளைகளில் புண் ஏற்பட்டால் பெருங்காயத்தை தண்ணீரில் கரைத்து அந்த தண்ணீரை கொண்டு புண்களை கழுவினால் புண் விரைவில் குணமாகும். கற்றாழை ஜெல்லை தேன் உடன் சேர்த்து கலந்து முழங்கையில் தடவி முப்பது நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். இப்படி அன்றாடம் செய்து வர நல்ல பலன் கிடைக்கும். புதினா சாறு எடுத்து கால்களில் தடவினால் கால்களில் உண்டாகும் கருமை சொரச்சொரப்பு நீங்கி மென்மையான கால்களை பெறுவீர்கள். குதிங்கால் வெடிப்பு மறைய எள்ளை ஊறவைத்து அரைத்தெடுத்து இரவு தூங்க போகும் முன் பாதங்களில் பற்று போட ஒரே வாரத்தில் நல்ல பலன் தெரியும். வெந்தயத்தை ஊறவைத்த நீரில் காட்டன் துணியால் நனைத்து முகத்தில் தடவினால் நொடியில் முகம் பளபளப்பாகும். பப்பாளி துண்டுகள், கற்றாழை ஜெல், சிறிது பால், கால் ஸ்பூன் சர்க்கரை ஆகியவை கலந்து பத்து நிமிடம் முகத்தில் மசாஜ் செய்தால் முகம் தங்கம் போல மின்னும். முகப்பருவை தடுக்க வேப்பிலையுடன் மஞ்சள் சேர்த்து அரைத்து அத்துடன் வெந்தயம் சேர்த்து முகத்தில் மாஸ்க் போடலாம். வடித்த கஞ்சியில் சிறிது நீர் சேர்த்து நீர்த்த நிலையில் அதுடன் ஒரு சிட்டிகை மஞ்சள் கலந்து முகத்தில் தடவினால் முகப்பருக்கள் மறைந்துவிடும். முகத்தில் உள்ள கருமை நீங்க பாலில் சில துளிகள் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து முகத்தில் கருமை உள்ள இடங்களில் தேய்த்து உலர்ந்த பின் கழுவினால் முகம் வெள்ளையாக மாறும். பூசணிக்காய் சிறு துண்டுகளாக்கி அதை கண்களை சுற்றி வைப்பதால் கண்ணை சுற்றி ஏற்படும் கருமை நிறம் மாறும். புளித்த மோரை முகத்தில் பதினைந்து நிமிடம் தடவி மிதமான சுடுநீரில் கழுவ முகம் பொலிவு பெறும். இதை தொடர்ந்து ஒரு மாதம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். உலர்ந்த சருமம் உள்ளவர்கள் கிளிசரினுடன் ரோஸ் வாட்டர் மற்றும் எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் தடவலாம். வெள்ளரிச்சாறு, சந்தனப்பொடி, கடலை மாவு மூன்றையும் சம அளவு கலந்து முகம், கை கால்களுக்கு தினமும் போட்டு வந்தால் முகம் பிரகாசமாக இருக்கும். ஆப்பிள் பழத்தை தோல் நீக்கி அரைத்து அதனுடன் தேன் கலந்து முகத்தில் தடவி நன்கு ஊறிய பிறகு குளித்தால் முகச் சுருக்கம், பருக்கள் போன்றவை ஏற்படாது. பெண்களுக்கு உதட்டின் மேல் மற்றும் கீழ் தாடைகளில் வளரும் முடிகளை அகற்ற சிறிதளவு மஞ்சள் மற்றும் உப்பை நீரில் கலந்து முடிகளின் மேல் மெதுவாக தேய்க்க வேண்டும். இவ்வாறு செய்தால் முடி நாளடைவில் உதிர்ந்துவிடும். மேலும் அந்த இடத்தில் முடி முளைக்காது. பொடுகுத் தொல்லை உள்ளவர்கள் எலுமிச்சை சாறில் சிறிதளவு உப்பு கலந்து தலையில் நன்கு தடவி பதினைந்து நிமிடங்கள் கழித்து குளிக்க வேண்டும். நாட்டுக்கோழி முட்டையின் வெள்ளை கருவுடன் சிறிதளவு நல்லெண்ணெய் சேர்த்து பருக்களின் மீது தடவினால் பரு குணமாகும். திராட்சை பழத்தை சிறிதளவு எடுத்து முகத்தில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து கழுவினால் முகம் பளபளப்பாக இருக்கும். பிழிந்த எலுமிச்சம் பழத்தோலை மோர் அல்லது தயிருடன் சேர்த்து முகத்தில் நன்கு தேய்த்து கழுவினால் முகம் பளபளப்பாக இருக்கும். மழமழப்பான கூழாங்கல் கொண்டு பாத ஓரங்களை தேய்த்தால் பித்த வெடிப்பில் சொரச்சொரப்பு நீங்கும்.
குதிகால் வலிக்கு ஒரு அரை செங்கல்லை சூடுபடுத்தி அதன் மேல் ஒரு துணியை போட்டு தேய்க்கவும். கல்லின் மேல் ஆடுதொடா இலை போட்டு இதமாய் மிதிக்கவும். குதிகால் வலி குறையும். முல்தானிமட்டியை தயிரில் கலந்து பூச சரும துவாரங்களில் உள்ள அழுக்கு நீங்கி முகம் புத்துணர்வு பெறும். தினமும் முகத்தை மூன்று அல்லது நான்கு முறை குளிர்ந்த நீரால் கழுவினால் முகத்தில் இருக்கும் அழுக்குகள் நீங்கி முகம் பொலிவாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் வெதுவெதுப்பாக சூடேற்றி தலைக்கு தடவி இருபது நிமிடம் மசாஜ் செய்து முப்பது நிமிடம் ஊற வைத்து குளித்தால் முடி வளர்ச்சி அதிகரிப்பதோடு அடர்த்தியாகவும் வளரும். எலுமிச்சையின் சாற்றினை தயிருடன் சேர்த்து கலந்து தலைக்கு மசாஜ் செய்து குளித்தால் தலையானது சுத்தமாக பொடுகின்றி இருக்கும். மேலும் கூந்தல் உதிர்தலும் தடைபடும். மருதாணி போடும் முன் கையில் எலுமிச்சை பழச்சாறு தடவி உலர விட்டு பிறகு மருதாணி போட்டால் நன்கு சிவக்கும். தினமும் ஒரு டம்ளர் கேரட் ஜூஸை பருகினால் சருமத்தில் எந்த நோயும் ஏற்படாமல் இருக்கும். அது மட்டுமல்லாமல் முகசுருக்கம் ஏற்படுவதை தடுக்கும். நல்லெண்ணெயை காய்ச்சி இறக்கியதும் அதில் சிறிது பச்சை கறிவேப்பிலையை போட்டு மூடி விடுங்கள். மறுநாள் இந்த எண்ணெயை மிதமாக சூடு பண்ணி தலையில் நன்றாக தேய்த்து சீகைக்காய் போட்டு அலசினால் முடி கருமையாகும்.